திரு எடப்பாடி அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரத்தை நீக்குகிறார். ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார் என்று சொல்லி ஒரு காரணம் சொல்லப்பட்டது, அதற்காக நீக்கினார். அமைப்பு செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது, மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. இப்பொழுது அது இரண்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி உரியவரிடம் உரிய பதவிகளை உடனே கொடுத்த வரலாறு AIADMK வின் வரலாறு நான் பார்த்ததில்லை. என்னுடைய அனுபவத்தில் அம்மா காலத்திலிருந்து நான் சொல்றேன். ஒரே ஒரு முறை நடராஜ் என்ற பேர் தவறாகி மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், அவருடைய பதவி எடுக்கப்பட்டது.
சட்டமன்ற உறுப்பினர்.
அதுக்கு பிறகு அது தவறு என்ற பிறகு மாற்றினாங்க. இவர் ஒரு குற்றச்சாட்டை எங்கள் சித்தாந்தத்துக்கு மாறாக பாஜகவோடு உறவில்லை என்று அறிவித்த கட்சியினுடைய ஊர்வலத்தை இவர் போய் தொடங்கி வைத்தார், அதனால் நான் பதவி பறிக்கிறேன் என்று சொன்னபோது பரவாயில்லையே, கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார் போல என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். இப்பொழுது என்ன நினைந்ததோ தெரியவில்லை. நாற்பது நாட்கள் உரியவரிடம் இரண்டு பதவிகளும் கொடுக்கப்பட்டது. அவர் வருத்தம் தெரிவித்ததாக எந்த செய்தியும் வரவில்லை. நான் தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கடிதம் கொடுத்ததாகவும் செய்தி இல்லை. அப்ப இவர் தவறு இழைத்து விட்டாரா என்கிற விளக்கமும் இல்லை. ஆனால் நீக்கியவரிடம் பறித்த பதவிகளை திருப்பி கொடுத்து விட்டார்.